வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பிள்ளையான் அவர்களுடைய வழக்கை கையில் எடுத்து அந்த வழக்கிற்காக நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார் உதயன் கம்பன்பில்லா என்கின்ற ஒரு கருத்து. அதன் அடிப்படையில் பிள்ளையான் அவர்களை சந்திப்பதற்கான களத்தை கம்பன்பில்லா எடுத்து அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார் என்கின்ற செய்திகளும், இந்த சந்திப்பில் பல விடயங்கள் பரிமாறப்பட்டது என்றும், பிள்ளையான் அவர்கள் மீது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை சம்பந்தப்படுத்தப்பட்ட எந்த விடயமும் இல்லை என்பதும், அதுபோல அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய விடயமே வேறொரு வழக்கை மையப்படுத்தியது என்கின்ற கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி உதயன் கம்பன்பில்லா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகளும், பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது எந்த கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மையப்படுத்திய நகர்வுகளும் இப்பொழுது இலங்கை அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது ஊடக நண்பர்களை சந்தித்திருக்கின்றார் ஒரு சகோதரி ஒருவர். அந்த சகோதரி கே பி என்கின்ற குமரன் பத்மநாபன் அவர்களை மையப்படுத்தி பல விமர்சனங்களை வைத்திருக்கின்றார். செஞ்சோலை என்கின்ற அந்த அழகிய முகாம், தாய் தந்தை இல்லாத குழந்தைகளை பராமரிப்பதற்காக இயக்கத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டிருந்த அந்த செஞ்சோலை என்கின்ற அந்த முகாம், அந்த முகாமை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய சில சர்ச்சைகளை மையப்படுத்திய கருத்துக்களை ஒரு சகோதரி பதிவிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், ராஜபக்சேயுடைய கைக்கூலியாக செயல்பட்ட கே பி என்கின்ற குமாரன் பத்மநாபன் அவர்கள் ராஜபக்சே ஆட்டுவித்தபடி ஆடுகின்ற காரணத்தினால்தான் இந்த செஞ்சோலை அந்த முகாமையும் அவருடைய கையிலே ஒப்படைத்து அந்த ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய கனவுகளை சிதைக்கக்கூடிய களங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதில் தன்னுடைய காணியும் பறிவு போனதாக அந்த பெண்மணி கதறி இருக்கிறார். இது ஒருபுறம் பேசுபடு பொருளாக மாறி இருக்கின்றன. குமாரன் பத்மநாபன் அவர்கள் தமிழ் மக்களை காட்டிக் கொடுத்து தன்னுடைய சுகபோக வாழ்க்கைக்காக ஒட்டுமொத்த தமிழினத்தை அழிப்பதற்கான கதவுகளை திறந்து கொடுத்தாரா என்கின்ற கேள்விகளும் ஒவ்வொருவருடைய கோபத்திலிருந்து நம் மனதிற்குள் எழும்பத் தொடங்குகிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. பிள்ளையான் அவர்களை மையப்படுத்திய வழக்கு. பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தியைத்தான் பல ஊடகங்கள் போடுகின்றன. இயக்கத்தை அழிக்க வேண்டுமென்று சிங்கள ஆட்சியாளர்கள் முடிவெடுத்த பொழுது அவர்களுக்கு துணையாக நின்று எப்படியாவது இந்த இயக்கத்தை அழித்து விடலாம் என்கின்ற கணக்கீட்டோடு அதற்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்து என்னுடைய இனத்திற்கு எதிரான களத்தை எடுத்து அந்த களத்தை வைத்து என்னுடைய அரசியலை கட்டி அமைத்து கொண்டிருந்த நான் இன்று வசமாக சிக்கிக்கொண்டு புலம்பக்கூடிய ஒரு நிலைமைக்கு என் நான் மாற்றம் அடைந்து விட்டேன். என்னோடு யார் எனக்கு அனுசரணையாக இருக்கிறேன் என்று சொன்னார்களோ, உன்னை நாங்கள் பாதுகாத்துக் கொள்கிறோம் என்று யார் சொன்னார்களோ, இவர்கள் அனைவருமே ஒட்டுமொத்தமாக கையை விரித்து விட்டார்கள் என்று கண்களை கசக்கிக் கொண்டு பிள்ளையான் அவர்கள் இருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. இன்னொரு புறம் ரணில் விக்ரமசிங்கேவிற்கும் கைது என்கின்ற ஒரு களம் அமையும் என்ற கருத்துக்களை இன்னும் பலர் எடுத்து வைக்கின்றார்கள். நீங்கள் பொறுத்து பார்த்து கொண்டு இருங்கள். இந்த வழக்கை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறும் என்பதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கலாம் என்கின்ற செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பிள்ளையான் அவர்களை மையப்படுத்திய செய்தி பிள்ளையான் அவர்களை மையப்படுத்திய செய்தி என்கின்ற பொழுது, பிள்ளையான் அவர்கள் ஒரு செல்ல பிள்ளை. ராஜபக்சே அவர்களுக்கு மிகவும் செல்ல பிள்ளையாக இருந்தவர்களில் பிள்ளையான் அவர்களுக்கு முதன்மை களம் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அனுரா அவர்களுடைய ஆட்சியில் பிள்ளையான் அவர்கள் கைது செய்து உள்ளே அடைக்கப்பட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பின்னணி பின்புலத்தில் நடந்த விடயங்களை குறித்து ஒருவேளை வாய் திறந்து விட்டால் நாங்களெல்லாம் மாட்டி விடுவோம் என்கின்ற கணக்கீட்டில் பிள்ளையானை தங்களுக்கு கைக்குள் வைத்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலுக்கு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வேகம்தான் இப்பொழுது அரசியல்வாதிகள் அந்த ஒரு கட்டத்தோடு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டுக்குள்ளாம் செல்லக்கூடிய ஒரு களங்களை நாம் பார்க்க முடிகின்றது. பிள்ளையான் அவர்களுடைய செயல்பாடுகள் விமர்சனத்திற்கு உரியது, அதில் மாற்று கருத்தல்ல. ஆனால் உதயன் கம்பன் பில்லா அவர்கள் எதற்காக பிள்ளையான் அவர்களை சந்திக்கச் சென்றார்? இந்த சந்திப்பில் என்னென்ன விடயங்கள் பேசப்பட்டது? இதை இவைகளை குறித்தெல்லாம் நீ பேசி தொலைத்து விடாதே என்று பிள்ளையானுக்கு எந்தெந்த விடயங்களுக்கு தடைகள் விதிக்கப்பட்டது? இன்று எழும்பி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. தமிழர்களை கிள்ளுக்கிரையாகவும் தமிழர்களை இகழ்ந்தும் தமிழர்களை ஒருமையில் பேசியும் தமிழர்கள் எம் மண்ணிற்கு அடிமையானவர்கள் என்பது போன்ற கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய உதயன் கம்பன் பில்லா ஐய பிள்ளையான் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுப்பதற்கான காரணம் என்ன? இதன் பின்னணிக்குள் என்ன அரசியல் இருக்கிறது என்கின்ற கேள்விகள் பரவலாகவே ஒன்றும் அறியாதவர்கள் கூட கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு சென்று விடுவார்கள். தற்பொழுது உதயன் கம்பன் பில்லா என்கின்ற இந்த கதாபாத்திரத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது ராஜபக்சேயோடு ஒரே தட்டில் உண்ணக்கூடிய அளவிற்கு உரிமை பெற்றவர் உதயன் கம்பன் பில்லா. இந்த உதயன் கம்பன் பில்லா வழக்கு தங்களை நோக்கி திரும்புகிறது, அதாவது ராஜபக்சேயை நோக்கி இந்த பிள்ளையான் வழக்கு திரும்புகிறது என்கின்ற களம் தெரிந்தவுடன் அதை முறியடிப்பதற்காக தான் சார்ந்தவர்களிடம் ஒரு ஆதரவு கேட்கக்கூடிய ஒரு நிலையை எடுத்தார். அந்த வெளிப்பாடைத்தான் நான் இப்பொழுது பல இடங்களில் பார்க்க முடிகின்றது. ஆனால் அதற்கான இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சில விடயங்களை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் பெரும் சிக்கலில் மாட்டியிருக்கிறார் என்பதை நாம் இங்கு அழுத்தமாக பதிவிட வேண்டியதாக இருக்கின்றது. இன்னும் ஒன்று இரண்டு வாரத்தில் இன்னும் பலர் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகளும் வருகின்றன. எனவே பலர் முன்ஜாமீன் எடுத்துக்கொள்வது சிறப்பு சேர்க்கும் என்கின்ற நையாண்டியும் பேசப்படுகின்றது. பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தி நடந்த இந்த அரசியல் சதுராட்டத்தின் முகமூடிகள் கலருவதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதுதான் நிஜம் என்று பலர் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். உண்மையிலே பிள்ளையான் அவர்களுக்கு இப்பொழுது சிக்கலா, ரணில் விக்ரமசிங்கேவிற்கு இப்பொழுது சிக்கலா, அல்லது வேறு யாருக்காவது இப்பொழுது சிக்கலாக இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. மக்கள் சார்ந்த விடயத்தில் மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் இப்பொழுதெல்லாம் அரசியல்வாதி என்கின்ற போர்வையிலே தங்களை குளிர்வித்துக் கொள்வதற்கும் பிறருடைய உயிரை பறிப்பதற்கும் ஒன்றிணையக்கூடிய களங்களை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு களம்தான் பிள்ளையான் அவர்களை சுற்றிய களமாக இருக்கிறது என்பதும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.